ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா உங்களுடைய முகம் பளபளக்க கேரட்டை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காய்கறிகளும் பழங்களும் சாப்பிடுவது ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, நம்முடைய அழகையும் அதிகரிக்கும். கேரட் சாப்பிடுவதால் நம் சருமத்தின் நிறம் பொன் என்று ஜொலிக்கும். கேரட்டில் உள்ள சத்துக்கள் கண்களின் ஆரோக்கியத்திற்கு ஏற்றது என்பது நமக்கு தெரியும். இதை சாப்பிடுவதால் சருமமும் ஆரோக்கியமாக அதிகரிக்கும். குறிப்பாக உடல் எடை மிகவும் ஆரோக்கியத்துடனும் அவர்களுடைய முகம் வசீகரத்துடனும் காணப்படும். வெறும் 2 மாதங்கள் மட்டுமே பழங்கள் காய்கறிகளை அதிகம் உட்கொண்டா இதனுடைய பிரதிபலனை நீங்கள் உணர முடியும். சருமம் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்க உடலில் ஜீரண சக்தி சரியாக இருக்கணும். தினசரி நாம் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு கேரட்டை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா கெடுதல் விளைவிக்கக்கூடிய கிருமிகள் அழிந்துவிடும். உமிழ்நீர் சுரப்பி அதிகரிக்கும். ஜீரணத்தை இது துரிதப்படுத்தும். கேரட் சாறு கூட பசலைக்கீரை சாறும் எலுமிச்சை சாறும் கலந்து குடிக்க மலச்சிக்கல் நீங்கும். கேரட்டை வெறுமனே மென்று சாப்பிட்டா வாய் துர்நாற்றம் தீரும். கேரட் சூப் வயிற்றுப்போக்கை குணப்படுத்தும். 2 கேரட்டை எடுத்து நல்லா கழுவி அதை வேக வச்சுக்கோங்க. அதை மசிச்சு முகத்தில் அப்ளை செய்யணும். நல்லா இது காய விடணும். பின்பு உரித்து எடுக்கவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் பஞ்சினை நனைத்து முகத்திற்கு ஒத்தடம் கொடுக்கவும். வாரம் இருமுறை இதை நீங்கள் கேரட் மாஸ்க் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகம் பொன்னிறமாக ஜொலிக்கும். கேரட் சர்க்கரை சேர்த்து கெட்டியாக அரைத்து அதை முகத்தில் அப்ளை செய்து மசாஜ் செய்யணும். இவ்வாறு செய்து வர முக சருமத்தில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இறந்த செல்கள் இருந்தால் உதிர்ந்துவிடும். புதிய ஆரோக்கியமான செல்கள் உற்பத்தியாகும். கேரட்டில் உள்ள பொட்டாசியம், விட்டமின் ஏ போன்றவை உடலின் நச்சு கழிவுகளை வெளியேற்றும். இதனால் முகப்பரு, கரும்புள்ளி, சரும நோய்கள் ஏற்படுவது கிடையாது. தினசரி கேரட் ஜூஸ் குடித்து வந்தீங்க அப்படின்னா கோடை காலத்தில் ஏற்படும் சரும நோய்களிலிருந்து நீங்கள் உங்கள் சருமத்தை பாதுகாத்துக்கலாம். கோடையில் முகம் கருமையாவதை தடுக்கும். முக சுருக்கம் ஏற்படாமல் சருமம் பாதுகாக்கப்படும். கேரட்டை தினசரி உணவில் சேர்த்து கொள்வதால் சரும பாதுகாப்பிற்கும் விலை உயர்ந்த ரசாயன பொருட்களும் வாங்காமல் நீங்கள் தவிர்க்கலாம். எனவே கேரட்டை நீங்கள் எப்பயுமே ஃபுட்டுலேயும் சரி உங்களுடைய அழகுக்கும் இதை அவாய்ட் பண்ணாமல் இருங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.